ஆ
அதிமுக பாஜகன்னு சொல்லி சொல்லி இந்த ஊடகங்கள் எங்களை ரொம்ப ஹராஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதுதான் கடைசியாக ஃபைனல் டச்சாக அதுதான் வந்து முடிஞ்சிருக்கு.
இவங்க எல்லாருமே இந்த திமுகவோடு இன்றைக்கி கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள், மற்ற இன்றைக்கி பாஜகவோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த கட்சிகள், இவங்க எல்லாருமே தமிழ்நாட்டு மக்கள் மீதும் இந்த தமிழக மண்ணும் மீதும் ஒரு பெரிய அக்கறை இருந்திருந்தால் அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ நாம் தமிழர் அந்த பக்கம் வர மாதிரி இருந்தாருன்னா அவரையும் எதையாவது பேசி தடுப்போம். அந்த பக்கம் விஜய் வர மாதிரி இருந்தால் விஜய்க்கு நாங்கள் வேறு பக்கம் எங்கே இருந்தாவது திமுக வழியாக ஒரு அழுத்தத்தை கொடுப்போம். அதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி மரணத்தின் போதும் இங்கே திமுக வந்து அன்னைக்கு காங்கிரஸை வந்து இன்ன வார்த்தைகளில் தான் விம விமர்சனம் பண்ணணும்னு சொல்லியெல்லாம் ஒரு அளவுகோலே இல்லாமல் விமர்சனம் பண்ணினாங்க. என்னென்னா, கேமரா முன்னாடி கருணாநிதி வந்து ரூம்குள்ளே பேசுகிற மாதிரியான கெட்ட வார்த்தைகளை மட்டும்தான் அவர் பேசலை, மற்ற எல்லா மாதிரியும் பேசினார் அவர்.
ம் யாரும் வந்து கூட்டணிக்கு வரல, அதனால் பாஜகவோட சரண்டர் ஆயிட்டீங்களா?
நீங்கள்லாம் போய் சீமானன்ட்ட சொல்லுங்கள், வந்து நாம் தமிழர் அதிமுகவோடு சேர்வது காலத்தின் தேவை அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கோம்.
ம்
நேற்று வந்த விஜய் விஜய்ங்கிற ஒரு நடிகர், அவர் வந்து இன்னொரு முழு அரசியல்வாதியாக மாறாத ஒரு கட்டத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்காரு. ஒரே அறையில் உட்கார்ந்து கொண்டு நம்ம அரசியல் செய்கிறதெல்லாம் இன்னை தேதிக்கு நாம் தமிழர் கூட வந்து சேர்ந்தால் மிக நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவிலிருந்து நாச்சியாள் சுகந்தி அவர்கள். மேம் வணக்கம். மேம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மேம் அதிமுக பாஜக கூட்டணி சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டு பல நாட்களாக நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ சாத்தியப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இது சாத்தியமே இல்லைன்னு யாரும் சொல்லலை. ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பிருந்தே எல்லா ஊடகங்களும் திரும்ப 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 ஒரு விஷயத்தை இதை பேசிக்கிட்டே இருந்தாங்க, இந்த நேரேட்டிவை செட் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம்
அப்போது கூட அதிமுகவில் நம்ம பாஜக கூட கூட்டணி போகிறோம் அப்படிங்கிறதுக்கான எந்த ஐடியாவும் இல்லை. ஐடியா இல்லை என்பதை விட மாற்று வழிகள் யார் யாரோட பேச முடியும் அப்படிங்கிறதெல்லாமே ட்ரை பண்ணினது. சிலரோட பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தைகளில் வந்து மற்றவர்களோட எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அவங்களுடைய தகுதிக்கும் மீறினதாக கூட இருந்தது. அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு இருந்தது. அப்போ அந்த சூழ்நிலையில் தான் இங்கே வந்து தேர்தல் அரசியலில் இந்த முடிவு தவிர்க்கவே முடியாத ஒரு முடிவாக எடுக்கப்பட்டது. அவ்வளோதான்.
நம்ம ஏற்கனவே பேசுகிறப்ப கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எங்களை ரொம்ப ஹராஸ் பண்ணுறீங்க நீங்கள் அதிமுக பாஜகன்னு சொல்லி சொல்லி இந்த ஊடகங்கள் எங்களை ரொம்ப ஹராஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
ஆ
ஆனால் அதுதான் கடைசியாக ஃபைனல் டச்சாக அதுதான் வந்து முடிஞ்சிருக்கு.
இல்லை, இதன் மூலமாக நீங்கள் என்ன கேட்க வரீங்க? இப்படிலாம் பேசுனீங்களே நீங்கள், இப்போ வந்துருச்சே, நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்றது.
ம். ம்.
ஏன் நான் வந்து அப்படி நான் அப்படிங்கிறத விட அதிமுகவில் இருக்கின்ற பலர் வந்து பல தொண்டர்கள் இதோ வந்து அதி பாஜகவோட கூட்டணி இருக்காது அப்படிங்கிறத உளமாற நம்பினோம்.
ம்.
ஆனால் தேர்தல் அரசியலில் வந்து இதெல்லாம் தவிர்க்க முடியாது தான். இதை வந்து நான் உங்களுக்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்காகலாம் சொல்லலை, இதெல்லாம் தவிர்க்க முடியாது தான். என்ன பண்ணுறது, வேறு வழியிலேயே அப்படிங்கிற மாதிரியான இடத்துல வந்து ஒரு தொண்டனா ஒரு தொண்டராக அதிமுகவில் வேலை பார்க்குற ஒரு ஆளாக இதை வந்து நம்ம பதில் சொல்ல முடியாது. என்ன பண்ணுறதுங்க, தெரியாமல் அமைச்சிட்டாங்க, எங்கள் தலைவர் வந்து தெரியாமல் பொது பொதுச் செயலாளர் பேசிட்டாரு, செஞ்சிட்டாரு, வஞ்சிட்டாரு அப்படி சொல்ல முடியாது. இது இது வந்து இன்றைக்கி அரசியல் களச்சூழல் வந்து இம்மாதிரியான ஒரு முடிவை நோக்கி எடுக்க வைக்குது.
ம்.
இப்போது இன்கேஸ் இன்றைக்கி வந்து பத்திரிகைகள் மட்டும் கிடையாது, ஊடகங்கள் இவங்களையெல்லாம் தாண்டி அதிமுகவை இம்மாதிரியான முடிவுகளை எடுக்க வைத்ததற்கு இங்கே இருக்கின்ற கட்சிகளும் ஒரு காரணம் இல்லையா? இன்றைக்கி வந்து திருமா பேசுகிறாரு, அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி போயிடுச்சு இப்படி அப்படின்னு பேசுகிறாங்க. எல்லா தலைவர்களுமே பேசுகிறாங்க. இடதுசாரி தலைவர்கள் இரண்டு பேருமே, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் பேசுகிறாங்க, காங்கிரஸ் பேசுது, எல்லாருமே பேசுகிறாங்க, இஸ்லாமிய கட்சிகள் பேசுது. அப்படிங்கும்போது இவங்க எல்லாருமே இந்த திமுகவோடு இன்றைக்கி கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள், மற்ற இன்றைக்கி பாஜகவோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த கட்சிகள், இவங்க எல்லாருமே தமிழ்நாட்டு மக்கள் மீதும் இந்த தமிழக மண்ணும் மீதும் ஒரு பெரிய அக்கறை இருந்திருந்தால் அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? அதிமுகவோடு இணைந்து செயல்படுவது குறித்து யோசித்திருக்கவாவது வேண்டும்.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது நாங்கள் வந்து நாங்களும் வரமாட்டோம், சரியா, மற்றவன் வர்றதையும் தடுப்போம்.
சரி. ம்.
இப்போ நாம் தமிழர் இந்த பக்கம் வர மாதிரி இருந்தாருன்னா அவரையும் எதையாவது பேசி தடுப்போம். அந்த பக்கம் விஜய் வர மாதிரி இருந்தால் விஜய்க்கு நாங்கள் வேறு பக்கம் எங்கே இருந்தாவது திமுக வழியாக ஒரு அழுத்தத்தை கொடுப்போம். விஜய் இந்த பக்கம் போயிடக்கூடாது, நாம் தமிழர் இந்த பக்கம் போயிடக்கூடாது, சரி நாங்கள் திமுகவோட இருக்கிற ஒரு பதினாலு பேரும் அந்த பக்கம் போக மாட்டோம். அப்படிங்கும்போது நீங்கள் இந்த தேர்தல் அரசியலில்
ஓகே.
வேற என்ன ஆப்ஷன் இருக்குது
ம். புரியுது.
அப்படிங்கிறத ஒன்று நீங்கள் பார்க்கணும். இது வந்து மேலெழுந்த வாரியாக நீங்கள் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அதிமுக, அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அது வந்து தவறான முடிவு, சரியான முடிவு அப்படிங்கும்போது இங்கே தேர்தல் அரசியலை பொறுத்தளவுக்கு இங்கே வந்து சரி தப்பு அப்படிங்கிறது விட ஆட்சி ஆட்சியில் அமர்கிறோம், அதற்கான வழி என்ன அப்படிங்கிறதான் பார்க்குறோம். ஏன்னா இங்கே ஒவ்வொரு ஓட்டுமே மிகப்பெரிய கணக்கு.
ம்.
நூறு ஓட்டு நூற்றம்பது ஓட்டுலையெல்லாம் எம்எல்ஏ சீட் அவங்க இழந்தவர்கள் இருக்கிறார்கள். அப்படிங்கும்போது இங்கே வந்து அந்த ஒவ்வொரு ஓட்டுமே பெரிய கணக்காகுது.
ம்.
ஜனநாயகத்தில் நிறைய அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி ஜனநாயகத்தில் இந்த ஓட்டரசியல் அப்படிங்கிறது சில நேரம் நம்மளை வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு முடிவுக்கும் இட்டு செல்கிறது.
ம்.
இப்போ தொண்ணூற்றி ஒன்க ஒன்றில் வந்து ஈழ பிரச்சனையெல்லாம் பெரிய இஷ்யூவாக ஆன போதும், அதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி மரணத்தின் போதும் இங்கே திமுக வந்து அன்னைக்கு காங்கிரஸை வந்து இன்ன வார்த்தைகளில் தான் விம விமர்சனம் பண்ணணும்னு சொல்லியெல்லாம் ஒரு அளவுகோலே இல்லாமல் விமர்சனம் பண்ணினாங்க.
ம்.
என்னென்னா, கேமரா முன்னாடி கருணாநிதி வந்து ரூம்குள்ளே பேசுகிற மாதிரியான கெட்ட வார்த்தைகளை மட்டும்தான் அவர் பேசலை, மற்ற எல்லா மாதிரியும் பேசினார் அவர்.
ம். புரியுது.
சரிங்களா? முரசொலியில் வந்து அவர் திமுகவை வந்து திமுக வந்து காங்கிரஸ் விமர்சிக்கவே முடியாத அளவுக்கு விமர்சனம் செய்தது. ஆனால் இன்றைக்கி வந்து அவர்கள் தானே இருக்காங்க.
ம்.
மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சு பார்த்தாங்க, அது ஒர்க் அவுட் ஆகலை. இன்றைக்கி அவங்க தானே எல்லாரும் ஒன்றா இருக்காங்க.
புரியுது.
அப்படிங்கும்போது இங்கே தேர்தல் அரசியலில் இது ஒரு பெரும் துயரம்னு நீங்கள் சொல்லலாம். அது திமுகவுக்கு மட்டும்தான் அப்படி நேர்கிறதா, அதிமுகவுக்கு மட்டும்தான் அப்படி நேர்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்டையர் இந்தியாவுக்குள்ளேயும் எங்கெங்கே மாநில கட்சிகள் வலுவாக இருக்கின்றனவோ அங்கே எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான ஒரு விஷயம் தவிர்க்க முடியாததாக இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலில் அது உருவாகித்தான் இருக்குது.
புரியுது மேம். யாரும் வந்து கூட்டணிக்கு வரல, அதனால் பாஜகவோட சரண்டர் ஆயிட்டீங்களா?
இதே நீங்கள் சரண்டர் அப்படின்னு சொல்கிறத விட யாரும் பாஜக பாஜகவுக்கு முன்னாடி வந்து யாரும் வரல அப்படின்னா அந்த யாரும் ஏன் வரல அப்படிங்கிற கேள்வியை யாருமே நம்ம யாருமே கேட்க மாட்டேங்கிறோம்.
சரி.
ஊடகங்களும் கேட்க மாட்டேன்றோம், அரசியல் இயக்கங்களும் யோசிக்க மாட்டேங்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் உங்ககிட்டயே நிறைய இன்டர்வியூஸில் வந்து பேசும்போது, நீங்கள்லாம் போய் சீமானன்ட்ட சொல்லுங்கள் வந்து நாம் தமிழர் அதிமுகவோடு சேர்வது காலத்தின் தேவை அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
இப்போது seeman அவர்கள் மாதிரி ஒரு எட்டு சதவீதம் ஓட்டு வச்சுருக்கவங்க, நீங்கள் தமிழ் நலன் பேசுகிறீங்க, தமிழர் நலன் பேசுகிறோம். அப்போது தமிழர் நலன் பேசுகின்ற ஒரு கட்சி, நாங்கள் தேர்தல் அரசியலில் என்ன நடந்தாலும் சரி நாங்கள் தனிச்சு தான் இருப்போம்னு ஒரு முடிவை எடுக்கிறது, அது வந்து இந்த ஊருக்குள்ளே சொல்கிற மாதிரி கொல்லிக்கட்டையை கொல்லிக்கட்டையை வச்சு தானே தலையை சொரிஞ்சுக்கிறதுக்கு ஒப்பான ஒரு முடிவு அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும்.
புரியுது.
சரியா? அப்போது இது மாதிரி தான் ஒவ்வொரு கட்சிக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் அது இஸ்லாமிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இடதுசாரிகளாக இருந்தாலும் சரி, நேற்று வந்த விஜய் விஜய்ங்கிற ஒரு நடிகர், அவர் வந்து இன்னொரு முழு அரசியல்வாதியாக மாறாத ஒரு கட்டத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்காரு. ஒரே அறையில் உட்கார்ந்து கொண்டு நம்ம அரசியல் செய்கிறதெல்லாம் இன்னைய தேதிக்கு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறவர் கூட அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா அது அவர் எடுக்கிற முடிவாக இன்றைக்கி அவங்க கட்சிக்குள்ளே இல்லை. ஏன்னா அவங்க கட்சி அப்படிங்கிறது கட்சி என்பதை விட ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளால் கட்டமைக்கப்படுகின்ற ஒரு இடமாக அங்கே இருக்குது தவெக.
ம். புரியுது.
அப்போ தவெக வந்து இன்றைக்கி களச்சூழல் என்ன, நாம் அதிமுக போ கூட போய் சேர்ந்து இந்த இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டால் அதில் என்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, நெகட்டிவான இது விஷயங்கள் இருக்குன்னு இவங்க.
புரியுது.
ஏன்னா இப்போ இன்றைக்கி கிரவுண்ட் அப்படிங்கிறது, தேர்தல் களம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் நாம் தமிழர், அந்த பக்கம் தவெக.
ம்.
இப்போ நாலு பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. அப்போ அந்த நாலு பிளேயர்ஸில் ஆல்ரெடி உங்களுக்கு திமுக சைடு ஒரு பதினாலு பேர் கூட நிற்கிறாங்க. அப்போது மற்ற ரெண்டு பிளேயர்ஸ், அது தவெகவும் இந்த பக்கம் நாம் தமிழரும் ஒரு சமரசத்தை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து அதிமுக கூட வந்திருக்கணும். தமிழ்
அதுக்கான வாய்ப்பே கிடைக்கலையோ? ஓராண்டுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கூட்டணி அறிவித்த பிறகு வாய்ப்பு எப்படி மேம் இருக்கும்?
சார் என்னன்னா, இப்போ முன்னாடியெல்லாம் வந்து ஜெயலலிதா அம்மையார், கருணாநிதி அவர்கள்லாம் இருந்த காலகட்டங்களில் நீங்கள் தேர்தல் கூட்டணி அப்படிங்கிறத வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோர் தான் அதை வந்து பேசுவாங்க.
பேசுவாங்க.
இன்றைக்கி பாஜக மாதிரியான ஒரு கட்சி மத்தியில் ஆள ஆரம்பித்தோன்னே, பாஜகங்கிற இன்றைக்கி கூட்டணியில் இருந்தாலும் பாஜகவோட இயல்பு என்னங்கிறத நம்ம பேசித்தான் ஆகணும். பாஜகவோட இயல்பு என்ன அப்படிங்கன்னா, அவங்க வந்து நாட்டோட வளர்ச்சியில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதை விட அடுத்தடுத்த மாநிலத்தில் நடக்கின்ற தேர்தல் பின்னாடியே தான் அவங்க ஓடிட்டு இருக்காங்க. அந்த தேர்தல் என்ன, அந்த தேர்தலுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன, அங்கே யாரை அடிக்கணும், யாரை அமுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லேயே தான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணும்போது அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து இப்போ இதுதான் கலாச்சூழல், நாலு பிளேயர்ஸ் வந்துட்டாங்க, பாஜக அஞ்சாவது பிளேயராக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது அவர்கள் முன்கூட்டியே அந்த விஷயத்தை இது பண்ணுறாங்க. ஆனால் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே வந்து இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சது. அப்போது நீங்கள் வந்து தவெக நீங்கள் பத்திரிகைகள்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, அவர்கள் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, நிறைய சீட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பேச்சுவார்த்தையை வந்து இந்த பக்கம் நாம் தமிழரில் வந்து அவர் இவ்வாறான ஒரு பேச்சுவார்த்தைக்கு அவர் வர்ற மாதிரியும் தெரியல. அப்படிங்கும்போது நீங்கள் வேறு என்ன மாற்று ஏற்பாடை நீங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறத அதிமுக பாஜகவோடு சேர்ந்து விட்டதால் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடுங்கிற ஒரு தியரியை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த தியரியை பேசுகிறவங்க ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் என்ன இது சாத்தியம் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லணும்.
ம்.
நீங்கள் அரசியலை மேலெழுந்த வாரியாக புரிந்து கொண்டு நீங்கள் நம்ம தூற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுனா விடிய விடிய உட்காந்து பேசிகிட்டே இருக்க வேண்டியதான். வேற எந்த ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டையும் நோக்கி நம்ம போக முடியாது.
புரியுது. ம் மேம், நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நாம் தமிழரோ தவெகவோ வரணும்னா எடப்பாடி பழனிசாமியை நம்பி வர முடியாத நிலைமையில அவங்க இருந்தாங்களோ? ஏன்னா சொந்த கட்சிக்காரங்களே வந்து வெளியேறினதாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ளே அந்த முரண்கள் இருந்ததாக இருக்கட்டும், கட்சிக்குள்ளேயே உட்கட்சி பூசல் நிறைய இருந்ததுனால வரதுக்கான வாய்ப்பே இல்லையோ அப்படின்ற ஒரு கருத்து தான் இருக்குது.
அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கட்சியோட தலைமையாக இருப்பதற்கான ஒரு முழு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இப்போ உட்கட்சி ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்தால் அந்த குடும்பத்துக்குள்ளே உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்க தான் சார். குடும்பம்ன்றதா பிரச்சனை இருந்துக்கிட்டே தானே இருக்கும் இல்லையா?
சரி.
இப்போ ஒரு பத்து அண்ணன் தம்பி ஒரு வீட்டுக்குள்ளே சேர்ந்து வாழ்கிறோம். வாழும்போது பத்து பேரில் வேண்டாம், நாலு பேர் இருக்கும் சரியா? அப்போ அந்த நாலு பேர் இருக்கிற வீட்டுக்குள்ளே அது ரெண்டு அம்மா அப்பா அம்மா அப்பா அண்ணன் தம்பி நாலு பேர், அவங்க பொண்டாட்டி பிள்ளைகள் அப்படின்னு இருக்கிற ஒரு குடும்பத்துக்குள்ளே எத்தனை நூறு அரசியல் வருது.
ம். ம்.
குடும்பத்துக்குள்ளே நடக்கிற அரசியலையே ஹேண்டில் பண்ண முடியாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக போகிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இது அதிமுகங்கிறது ஒரு பெரிய இயக்கம், அது ஒரு ஜனநாயக பண்புகளோடு இருக்கிற ஒரு இயக்கம். இங்கே வந்து நான் வச்சது தான் சட்டம், நீங்கள் எல்லாரும் சைலண்ட்டாக இருங்கன்னு சொல்கிற மாதிரியான சூழல் இல்லை. அப்படிங்கும்போது அந்த பிரச்சனைகள் வருது. பிரச்சனைகள் வரவங்க அவங்க உள்கட்சி அவன் அண்ணன் தம்பி பிரச்சனையை அவங்க என்னமோ போ பேசி தீர்த்துப்பாங்க. நம்ம போய் இது எப்படி அவங்களோட சேர்றோம், அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வெளியே வந்துக்கிறோம், சேர்றோம். அந்த சேருவதன் மூலமாக நமக்கு என்ன, நம்ம எத்தனை சீட்டு கேட்குறோம், சீட்டை கேட்ட கேட்ட சீட்டை கொடுக்குறாங்களா, வாங்குறோமா, அதற்கு ஜெய் ஜெயிப்பதற்கான வழிகளை அதிமுக நமக்கு செஞ்சு கொடுக்குமா கொடுக்காதா, இதை மட்டும்தான் நீங்கள் கூட சேர்ற. அது தாவேக்காவாக இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற இன்னும் இருக்கின்ற உதிரி கட்சிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதைத்தான் பார்க்கணுமே ஒழிய அவங்க வீட்டில் பிரச்சனை, அவங்க வீட்டில் அந்த அவங்க வீட்டில் இருக்க பிரச்சனை இன்னும் டைரெக்டாக பாதிக்குதா? இல்லை இல்லை. உங்கள் நீங்கள் சாப்பிட்ற சாப்பிட்டுல வந்து அதை மண்ணள்ளி போடுதா அந்த பிரச்சனை? இல்லை இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி வந்து இணைந்து பணியாற்றணுங்கிறதுக்கு தான வழியை பார்க்கறது தான் உண்மையான தலைமை பண்பு. அவங்க வீட்டில் அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லையாமே, அவங்க வீட்டில் அவங்களுக்கு ஒருத்தர் பெரிய அண்ணனுக்கு இப்படி முடியாமல் கிடக்குதாமே, அவங்க பெரிய அண்ணன் ரொம்ப திமிரு பிடிச்சவராமே, நீங்கள் என்ன வேணாலும் ரீசனை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கலாம் சார்.
ம்.
ரீசன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த ரீசனை தாண்டி நீங்கள் என்ன சொல்யூஷன் கண்டுபிடிச்சிங்க, அந்த சொல்யூஷனை நோக்கி எப்படி நடக்கிறது வரீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தலைமை பண்பு இருக்குது.
புரியுது.
அந்த தலைமை பண்பு விஜய் அவர்கள்ட்ட இருக்குதா அப்படின்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய செயல்பாடுகள் நமக்கு தோணுது. நாம் தமிழர், நான் தமிழர் நலன் அப்படின்னு பேசுகிறவங்க வந்து உண்மையிலுமே தமிழர் மீது அக்கறை இருந்தால், தமிழ் மண் மீது அக்கறை எடுத்து இருந்திருந்தால் அவங்க அதிமுக மாதிரியான ஒரு மிதவாத கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைத்திருக்க வேண்டும். அந்த ஒரு நல்ல வாய்ப்பை அவர் இழந்துட்டாருன்னு நான் இப்போ சொல்லலை, இன்னுமே வாய்ப்பு இருக்குது. என்ன இன்னைக்கு பாஜக கூட இருந்தால் கூட நாம் தமிழர் கூட வந்து சேர்ந்தால் மிக நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். இன்னைக்கு திமுக சொல்லிக்கிட்டு இருக்கு இல்லையா, இரநூறு சீட்டை நாங்கள் பிடிச்சிருவோம், இரநூறு சீட்டை பிடிச்சிருவோம் அப்படிங்கிறது. அது நாம் தமிழர் இன்னைக்கு நீங்கள் பாஜக பாஜக அதிமுக பாஜக நாம் தமிழர் அப்படின்னு ஒரு கூட்டணி வந்துச்சுன்னா இருநூறு சீட் என்பது மிக நிச்சயமாக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
புரியுது மேம். ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ச- பத்திரிகையாளர் சந்திப்பில் பேட்டி கொடுத்தப்போ சொல்லியிருந்தாரு, ஒருபொழுதும் அஹ், யாரோடும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அது இல்லாமல் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை நாங்கள் செதற விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பாஜகவையும் சேர்த்து சொல்றீங்களான்னு கேட்குறப்போ அதில் சொல்லிட்டேனே, அதுக்கப்புறம் என்ன பாஜகவாவது கிஜகவாவது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போனார் இபிஎஸ். ஆனால் இப்போ திரும்பவும் அந்த கூட்டணி சாத்தியப்படுத்துறப்போ அன்னைக்கு இல்லைன்னு மறுத்தாரு, இப்போ இல்லை ஆமான்னு சொல்லிட்டு போறாரு.
சார், இது இப்போது நான் இதுக்கு வந்து ஒரு பொறுப்பற்ற முறையில் பதில் சொல்லணும்னா நான் சொல்லலாம். எப்படி அப்படின்னீங்கன்னா, பாருங்கள் தொண்ணூற்றி ஒன்றில் என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா? அன்னைக்கு வந்து காங்கிரஸோட இவங்க திமுக சேரவே சேராதுன்னு சொன்னது, அவர் ஸ்டாலின் வந்து மைக்கை பிடிச்சி காங்கிரஸோடு சேர்ந்தால் நான் வந்து பிரச்சாரத்துக்கே போக மாட்டேன்லாம் பேசினது அப்படின்னு பல விஷயங்களை எடுத்து பேசலாம்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் தேர்தல் அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது.
ஓகே. ஓகே.
அதுதான் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நேற்றிருந்த ஸ்டாண்டுக்கு நேற்றிருந்த நிலவரத்துக்கு அந்த மாதிரியான ஒரு முடிவை சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம். ஓகே.
இன்றைக்கி களம் ஏதோ ஒரு இடத்துல ஒரு அது ஒரு செகண்ட்லேயும் மாறி இருக்கலாம், ஒரு நாள்லேயும் மாறி இருக்கலாம், ஒரு வாரத்துலேயும் மாறி இருக்கலாம்.
புரியுது.
அந்த இடத்துல வந்து தான் இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்க முடியுது.
ம்.
இன்றைக்கி இந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் இருக்கின்ற இந்த கூட்டணி அடுத்து இருபத்தி ஒம்போதில் வர நாடாளுமன்ற தேர்தலில் இருக்குமா அப்படின்றதெல்லாம் நம்ம எதுவுமே உறுதி சொல்ல முடியாது. இந்த இருபத்தி ஆறுக்கான தேர்தல் கூட்டணி தான் இதுவாக இருக்க முடியும்.
புரியுது. புரியுது. செங்கோட்டையனும் இழந்துட போறோம் அப்படின்றதுக்காக பாஜக ஓடு போனீங்களா?
<laughs> சார், அது என்னன்னா இதெல்லாம் ரொம்ப எப்படி ரொம்ப சில்லியாக இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. இவரை இழந்து விடுவோமா, அவரை இழந்து விடுவோம். செங்கோட்டையன் நீங்கள் தான் பத்திரிகைகள்லாம் சொன்னீங்க, அவர் போனார், டெல்லிக்கு போனார் போனாருன்னு. ஆனால் போனார், இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினாருன்றதை அவர் எந்த இடங்கள்லையாவது
மேம், சட்டமன்றத்தில் கூட உங்களோட ஒட்டி உட்காராம தூரமாக உட்காந்ததெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே மேம் இருந்தோம்.
சார் இது நீங்கள் இப் இப்படி தான் அந்த அன்னைக்கு அன்னைக்கு சட்டமன்றத்தில் என்ன நடக்குது, இபிஎஸ் அவரோட அவரோட சேர்ந்து சில பேரில் எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க, வெளியடப்பு செஞ்சு வெளியே வந்துட்டாங்க எல்லா எம்எல்ஏஸும். அப்போது அவர் செங்கோட்டையன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பேசிக்கிட்டே இருக்கார் சட்டசபையில். அப்போது என்ன செய்திகள் போடுறீங்க நீங்கள்? உள்ளே செங்கோட்டையன் அவர்கள், வெளியே இபிஎஸ் பிளந்து விட்டதா அதிமுகலாம். அந்த எத்தனை ஒரு அவர் ஒரு மீறி மீறி போனால் அவரோட தொகுதி பிரச்சனையை அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சரி.
இப்படி எங்கள் நொய்யல் ஆற்றில் பிரச்சனை, அமராவதி அணையில் பிரச்சனை, ஆற்றுல தண்ணி வரதெல்லாம் அப்படி பொல்யூட் ஆகுது, அதுக்கு தீர்வு என்ன வைக்கிறீங்கன்னு ஒரு முக்கியமான கேள்வியை அது அவர் தொகுதியை சார்பாக அதை கேட்கறக்காக இருக்கார். அந்த ஒரு பத்து நிமிஷம் அவர் அங்கே சட்டமன்றத்துக்குள்ளே பேசுகிறாருன்னா கட்சி இரண்டாக பிளந்து விட்டது, செங்கோட்டையன் டீம் ஆயிடுச்சு, இபிஎஸ் டீம் ஆயிடுச்சுன்னு. நம்ம அவ்வளோ தூரம் இன்னைக்கு பத்திரிகைகள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, செய்தியை செய்தியை தரதில்லை. ஒரு பத்திரிகையோட வேலை, ஒரு ஊடகத்தின் வேலை அப்படிங்கிறது என்ன, இது நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறது தானே ஒழிய உங்களோட வேலை வந்து ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி அதை பரவ செய்தல் அல்ல.
ம். ம்.
இன்னைக்கு ஊடகங்கள் நீங்கள் என்ன நடத்துறீங்கன்னா, நீங்கள் சட்டமன்றத்தில் என்ன நடக்குது, அவர் உள்ளே பேசி கொண்டுள்ளார், மற்ற அறுபத்தஞ்சு பேரும் வந்து வெளியே வந்துட்டாங்க, அதுதான் செய்தி.
ம்.
அதைத்தான் உங்களுக்கு சொல்லணும். அதுக்கு தான் செய்தி நிறுவனங்கள், அதுக்கு தான் தொலைக்காட்சிகள், அதுக்கு தான் பத்திரிக்கை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, கதை வசனகர்த்தாவா செய்தி ஆசிரியர்கள்லாம் என்னவா மாற்றிடுறீங்க? கதை வசனகர்த்தாவா மாறி உள்ளே அவர் இருக்கார், வெளியே அதுக்கு ஒரு மியூசிக் வேற, உள்ளே அவர் இருக்கார், வெளியே இவர் இருக்கார், ஸோ இரண்டாக பிளந்துருச்சு, நான்காக பிளந்துருச்சுன்னு உடனே கதைகளை கட்ட ஆரம்பிக்கிறீங்க. ஸோ இதுதான் வந்து இது என்னென்னா, அந்த நேரம் உங்களோட செய்தி தொலைக்காட்சிகளோட வியூஸ் பா வந்து நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம்.
புரியுது.
ஆனால் அது மக்களை நீங்கள் குழப்பத்தில் ஆழ்த்துறீங்க. உங்களோட வியூஸ் அதிகம் போகணும் அப்படிங்கிறதுக்காக மக்களை நீங்கள் குழப்பத்தில் ஆழ்த்துகிறீர்கள், மக்களை சோர்வடைய செய்கிறீங்க. திருப்பி ஒரே மாதிரி செய்திகள், ஏன்னா பத்து நிமிஷத்துக்கு அதுக்கு அப்படி ஒரு பிஜிஎம்மை போட்டு நீங்கள் அப்படி ஒரு செய்தியை பரவ விட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டால் அன்னைக்கு வந்து செய்தி ஊடகங்கள் உணரும். அப்போது நம்ம என்னென்னா, செய்திகளை இன்றைக்கி வந்து நியூஸ் நடக்கிற செய்திகளை நம்ம கொடுக்குறதில்ல sir. We are producing news.
ம்.
தவறான செய்திகளை உற்பத்தி செய்து அதை பரவ விடுறோம். அதனால தான் இங்கே வந்து பெரிய பிரச்சனையாகுது.
புரியுது.
செங்கோட்டையன் அவர்கள் அங்கே அவர் போகவும் இல்லை, நெருக்கமாக உட்காந்தாரு, தள்ளி உட்காந்தாரு. தள்ளி உட்காரும்போது ஓபிஎஸ்க்கும் அவருக்கும் அஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளி இருந்தது.
இபிஎஸ் முதுகுக்கு பின்னாடி உட்காந்துருந்தார், அந்த இடைவெளி வந்து ஏழு சென்டிமீட்டராக இருந்துச்சுன்னா நீங்கள் செய்திகள் கொடுத்தீங்க அப்படி அப்படின்னு செய்தியெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா செய்தி நிறுவனங்கள் ஒரு பக்க சார்பாக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
புரியுது மேம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணி இல்லை, மோடியா லேடியான்னு கூட பேசியிருந்தாங்க. அவங்க இருந்த வரைக்கும் பாஜகவோடு கூட்டணி இல்லைன்ற மாதிரி இருந்தது. இருபத்தொன்னு தேர்தலுக்காக கூட்டணி வைக்கப்பட்டது, மீண்டும் நாங்கள் செய்த தவறை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய வாக்கை மீறிட்டீங்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தால், இதெல்லாம் ப்ராபபிலிட்டியில் நம்ம கேட்குற கேள்விகள், சரிங்களா? ஜெயலலிதா அம்மையார் இப்படி இருந்திருந்தால் இவ்வாறான முடிவை எடுத்திருப்பாங்களா? மோடியா லேடியான்னு கேட்டால் ஒரு அம்மாவுக்கு இதெல்லாம் நீங்கள் செய்கின்ற துரோகம் இல்லையா? இது இப்படி செய்திருக்கலாம் அல்லவா, அதை அப்படி செய்திருக்கலாம் அல்லவா அப்படின்னு ரொம்ப அக்கறையாக கேட்கின்ற எந்த பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு உண்மை தெரிய மாட்டேங்குது. ஜெயலலிதா அம்மையார் இன்னைக்கு இல்லை.
சரி.
ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது நாம் தமிழர் என்கின்ற கட்சி இந்த அளவுக்கு வளரவில்லை, தாவேக்காங்கிற ஒரு கட்சி உருவாகவில்லை.
ம்.
டார்ச் லைட்டை பிடிச்சிட்டு ஒருத்தர் வந்தார், கமலஹாசன் ஒருத்தர்.
ம்.
இந்த மாதிரி புதிய ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் ஒரு தவெக உருவாகலை, ஒரு டார்ச் லைட் உருவாகலை. அந்த கட்சி பேர் என்ன? மக்கள் நீதி மய்யம். மக்கள் நீதி மையம்னு ஒன்று வர உருவாகலை. எட்டு பர்சன்ட் ஓட்டோட நாம் தமிழர் பெரிய அளவில் வளரவில்லை, சரிங்களா? அப்போது நீங்கள் ஒரு நல்ல தலைவர் என்பவர் மாறுகின்ற சூழலை புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
ம் இப்போது அதிமுகவுக்கு வந்து நாம் பாஜகவோடு கூட்டணி வச்சா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து பதினாலு பர்சன்ட் ஆனால் இஸ்லாமியர்கள், ஒட்டுமொத்த இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களோட ஓட்டு நமக்கு கிடைக்காம போகும் அப்படிங்கிறது தெரியுமா தெரியாதா?
ம்.
தெரிஞ்சுதானே ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க, சரியா?
ம். புரியுது.
அப்போது நீங்கள் இந்த தேர்தலில் வந்து என்ன முடிவு எடுக்கிறீங்கன்னு முக்கியம் முக்கியம். சிறுபான்மையர் ஓட்டு கிடைக்காது, சரிங்களா? அப்போ ஒரு பதினஞ்சு சதவீத ஓட்டை வந்து நம்ம இழக்க போகின்றோம் அப்படிங்கிற இடத்துல தான் ரிஸ்க் எடுத்து பாஜகவோடு சேர்றாங்க. அப்போ இந்த ரிஸ்க்கை ஏன் எடுக்கிறோம்? அந்த ரிஸ்க்கு ஒர்த்தா? ஆ ஆட்சி அமைப்பதற்கு இன்னைய தேதிக்கு வந்து ஒரு thirty five to forty percent vote percentage வேணும், சரிங்களா?
ம். ம்.
அப்போ அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து நாங்கள் தனியாக நின்னா எங்களுக்கு மக்கள் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான நிலைமை இல்லை. ஏன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கு அதிமுக வெர்சஸ் திமுக இதுதான் நிலைமை. இன்னைக்கு அப்படி இல்லை. அதிமுக, திமுக, அடுத்து பாஜக, அதுக்கப்புறம் காங்கிரஸ், அப்புறம் எட்டு சதவீதம் வச்சிருக்க நாம் தமிழர், எத்தனை ஓட் பர்சன்ட்டுன்னு தெரியாத தவெக, இவங்க இத்தனை பேர் இன்னைக்கு முக்கியமான பிளேயர்ஸாக வந்துட்டாங்க.
இப்போ கூட்டணி நம்பி தான் அதிமுக இருக்கு.
இல்லை, கூட்டணி நம்பி தானே அதிமுக இருக்குதுன்னா நீங்கள் இருந்து அது ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் அது. அது வந்து நீங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக கேட்க முடியாது.
சரி.
இப்போ நான் வந்து ஒரு திமிர்த்தனமாக ஒரு பதில் சொல்லணும்னு சொல்லணும் வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், ஏங்க இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, திமுக வந்து தன்னுடைய கட்சி தோன்றிய காலத்துலேருந்து இந்த செகண்ட் வரைக்கும் அது தனியாக நின்று போட்டிக்கிட்டு ஜெயிச்சதே கிடையாது, அவன்கிட்ட போய் இந்த கேள்வி கேட்பீங்களான்னு நான் கேட்கலாம்.
ம்.
பட் நீங்கள் இளம் பத்திரிகையாளர்களும் சரி, ஃபீல்டில் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் இருக்கிற மூத்த பத்திரிகையாளர்களும் சரி, ஜெயலலிதா அம்மையார் அண்ட் கருணாநிதி அவர்களுடைய மறைவுக்கு பிறகான இந்த களம் எப்படி மாறி இருக்குது, எத்தனை கட்சிகள் உள்ளே வந்திருக்குது, எவ்வாறான போட்டிகள் உள்ளே வந்திருக்கு, இதில் தமிழ்நாட்டில் எப்படியாவது வந்துடணும்னு நினைக்கின்ற பாஜக செய்கின்ற சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கின்ற ஒரு விஷயத்தை ஒவ்வொரு சாதியையும் அவங்க குறி வச்சு வேலை பார்க்கறத தடுத்து நிறுத்துவதற்கு நாம் எல்லாருமே என்ன செஞ்சுருக்கோம், எல்லா கட்சியுமே என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் சேர்ந்து பார்த்து தான் நீங்கள் இதை பண்ண முடியும்.
ம்.
இன்னும் இன்றைய அரசியல் நிலவரத்துக்கு, இன்னைய கள நிலவரத்துக்கு இன்னைக்கு இருக்கின்ற யதார்த்தத்தை நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டும்.
புரியுது.
எந்த கட்சியுமே வந்து தனியாக நின்று நீங்கள் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் தான் வந்திருக்கு. ஏன்னா ஓட்டு போடுறதுக்குன்னு இருக்கிற மக்கள் அதே ஒரு ஒரு பகுதி மக்கள் தான் இல்லையா, இவ்வளோதான் இருக்காங்க அப்படின்னா அதுதான்.
ம்.
நீங்கள் வந்து நூறு பேர் தான் இங்கே இருக்கிறாங்க. ஆனால் அந்த நூறு பேர்த்துக்கிட்ட வந்து நம்ம போய் ஓட்டு வாங்குறதுக்கு எத்தனை பேர் இருக்கோம்? எட்டு பேர் இருக்கோம். அப்படிங்கும்போது இப்போ அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இப்போ வந்து தனியா நின்னு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.